ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து ப்ளவுஸுக்கு வந்து உக்ஸு தாங்க வைக்கிறோம். இப்போ வந்து அவர் வந்து எம்மிங் பண்ணுறாரு. என்ன கழுத்துங்க? நெட்டிஸாக பா கழுத்தாங்க?
தெரியலம்மா.
பா.
நெட்லீஸ்.
நெட்லீஸ் கழுத்து வச்சுருந்தாங்க. நெட்லீஸ் கழுத்து சிம்பிளாக தான் இருக்கும். நெட்லீஸ் கழுத்து வச்சுருந்தா அவங்க வந்து நெட்லீஸ் கழுத்துக்கு ஒரு ப்ளவுஸுக்கும் ஒரு ப்ளவுஸுக்கு வந்து பா கழுத்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பா கழுத்து வந்து எம்மிங் பண்ணால் தான் நல்லா பாவமே தெரியுங்க. பா ப்ளவுஸுக்கு நெட்லீஸ் கழுத்துக்கெலாம் வந்து நான் வந்து அது வந்து காசு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து 100 ரூபா வாங்குறேங்க. நார்மலாக சாதாவாக ப்ளவுஸ் தைப்பாங்களா, அதுக்கு வந்து 80 ரூபாங்க. ஆயாம்மா ஜாக்கெட் சொல்லுவாங்கள்ல, பட்டியெலாம் வைக்காத ஜாக்கெட்டுக்கு அது வந்து 10 ரூபா கம்மி, 70 ரூபாங்க. சாரீக்கு வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு 20 ரூபா, லுங்கிக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு 20 ரூபா, சுடிதாருக்கு வந்து 300 ரூபா லைனிங் சுடிதாருக்கு. சாதா சுடிதாருக்கு 200 ரூபா. ஆனால் ஃபுல்லாக கம்மியாக தான் தைக்கிறேன். இருந்தாலும் கொடுத்தாலும் இவ்வளோ தான் வாங்குவேன். ஒரு சுடிதார் தைச்சேன் 300 ரூபா தான் வாங்கினேன் லைனிங் சுடிதாருக்கு. உங்கள் ஊர் பக்கம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க ரொம்ப thanks சொல்லணும். இந்தமாதிரி எங்கள் ஊரில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸுக்கு 80 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவங்க டைலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வந்து எங்கள் ஊரில் வந்து சாதா ப்ளவுஸுக்கு 200 ரூபா, லைனிங் ப்ளவுஸ் வந்து 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்க சொல்ல ஆசையாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே இருக்கிறவங்கிட்டையும் வருமானம் ரொம்ப கம்மி தானே. அதனால சரி இதுவே அதிகம்னு சொல்கிற அளவுக்கு தான் இங்கெல்லாம் இருக்காங்க ஜனங்க. இன்னும் வந்து முன்னேறல. ஆனால் விலைவாசிலாம் ஏறிச்சு, எங்களுடைய வருமானம் ஏறல. அதனால தான் ரொம்ப ரொம்ப தைக்கிறதில்லை. மெயின் பாயிண்ட்டு கால் வலி. கால் வலியோடு நம்ம தைக்கிறோம், அதுக்கு அந்த ஊதியம் கிடைக்கல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு கற்றுக்கணும், அதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து கரெக்டாக காசு கொடுக்குறாங்களோ அவங்க ப்ளவுஸ் மட்டும் 1 2 தைச்சிக்கின்னு வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு அப்படியே போகுது. இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆரி கிளாஸ் கற்றுன்னு இருக்கேன். நான் தலாட்டுறேன், சரி சொல்லு.
ஒன்றும் இல்லை, நம்ம ஆடி கிளாஸ் தலையாட்டுறோம்.
இவரே கிண்டல் தான் பண்ணுறாரு, நீ வந்து ஆரி ப்ளவுஸ் தைக்கிறதுங்காட்டியும் கல்யாண பொண்ணு குழந்தையே பெற்றுரும், அந்த அளவுக்கு மொல்லமாக போடுங்க தான் சொல்கிறாரு. ஏங்க நம்ம வந்து சின்ன வயசில் தான் சட்டுன்னு புரிஞ்சுக்கணும் செய்யலாம். நம்ம வந்து காலம் போன பிறகு தான் போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் மொல்ல மொல்லமாக தான் பிக்கப் பண்ண முடியும். அது இவருக்கு தெரியவே மாட்டேங்குது. நீ போட மாட்டே, உனக்கு வராது அப்படி தான் சொல்லின்னுக்கிறாரு. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கற்று வந்துடணும். இப்போ போய்க்கிறேன். எப்படிங்க ஏறும் நீங்களே சொல்லுங்கள். இப்போ அதனால் அவருக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்தேன். மேக்ஸிமம் அவரே உக்ஸெல்லாம் வச்சு கொடுத்துருவாருங்க. நான் ப்ளவுஸ் தைச்சேன்னா மேக்ஸிமம் வந்து இந்த நூல்லாம் இதுமாரி இருக்கிறதுக்கு அடுத்த வாட்டி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். மொத்தம் கீழே கொட்டிக்கிச்சுங்க. அங்கே வெளியே வச்சுருந்தேன் பாருங்க, எங்கள் கோழி வந்து மொத்தம் தள்ளி விட்டுச்சுங்க.
குக்கி அங்கேயே உக்ஸு வச்சுருந்தோமா, அங்கேயே மிஷின் மேலே பழைய மிஷின் மேலே வச்சுட்டு வந்தோம் பாருங்க, மொத்தத்தையும் கொட்டிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் வாங்க. இதுமாரி வந்து நூல் கட் பண்ணுறதுக்கு ஒரு டிம்மர் ஒன்று வாங்கிக்கோங்க. சின்னதாகவும் இருக்கும், கட்டுறன்னு சொல்லலாம், டிம்மர்னு சொல்லலாங்க. கண்ணை குத்திட்டு போகிறேன். 20 ரூபா 25 ரூபாலேருந்து இருக்குதுங்க. இது வேணும்னு குத்துனாலும் குத்து வரேன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கங்கே வந்து செய்தியில் போடுறாங்க, மனசே ஆறலைங்க. காலையிலேருந்து செய்தி தான் பார்த்தேன். கணவனோட மனைவி ரொம்ப அழகாகிறான்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் மனைவிக்கு மொட்டை வச்சுட்டாங்க கணவன். அந்த பொண்ணு பாவம் இறந்துச்சு, அதெல்லாம் போட்டாங்க பாருங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஒரு பொண்ணுங்களும் பையனோட கஷ்டப்பட்டு பெற்று வளர்க்குறாங்க. ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுமை பத்துறீங்க? கொடுமை பத்தாது வாயுங்க தயவுசெய்து. அங்கங்கே கல்யாணமே ஆகலைன்றாங்க, அழுகுறாங்க. 80s கிட்ஸ்லாம் வந்து கல்யாணமே ஆகலைன்றாங்க. உங்களுக்கு பொண்ணு கிடச்சி உங்களுக்குலாம் அந்த அருமை தெரியாது இருக்கீங்க. மெயினாக வந்து நம்ம பொண்ணு கூட சொல்ல வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, எவ்வளோ வசதியாக இருக்கிறாங்கோ எவ்வளோ பணம் வச்சுங்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, அவங்க எவ்வளோ நல்ல மனசோடு இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த டிப்ஸ் தான் சொல்லலான்னு பார்த்தேங்க. இது வந்து பாருங்கள், நூல் கோக்கத்துக்கு வாங்கியாந்தாங்க. இது பாருங்கள், தெரியுதா பாருங்கள். இது பேர் என்ன தெரியுதாங்க உங்களுக்கு? சொல்லுங்கள், பேர் சொல்லலாம்.
தெரியல.
உங்களுக்கு பேர் தெரியலையா? அவர் கூட பேர் தெரியலையா அவருக்கு? இது பாருங்க, இது வந்து
அறுக்கு அறுக்கு அறுக்கு.
நூல் கோக்குத்துங்க மிஷினில். நம்ம கண்ணு கொஞ்சம் கம்மியாக தெரியுது இப்போது. அது மாதிரிலாம் நல்லா கவுப்புங்க. சொல்லு பேர் சொல்லாது. இப்போ வந்து ஊசியில் நூல் கோக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து அடிக்கடிக்கு இப்போ இது மாதிரி தாங்க வாங்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 வாங்கிட்டு வந்தேன். மிஷின் டைலர் மிஷின்லாம் விற்பாங்கள்ல, சேல்ஸ் பண்ணுவாங்க, ரிப்பேர் பண்ணுவாங்க, அந்த கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. 2 வாட்டி வாங்கிட்டு வந்தேன், 10 10 ரூபா 20 ரூபா கொடுத்துவோங்க. ஒன்றுதாங்க. இப்போ இந்த வாட்டி பேன்சி ஸ்டோருக்கு போயிருந்தேன்.
ம்.
அங்கே வாங்கினா 5 ரூபா தான். அவங்க 5 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுக்கிறாங்க. அது தகுமா நியாயமா? எனக்கு 2 நாளாக தூக்கமே வரல, 5 ரூபாய் ஏமாற்றி எக்ஸ்ட்ரா விற்கிறாங்களேன்னு. ஒரே இடத்துல பாதி பாதி டபுளாக ஒரு கடையிலையும் ஒரு கடையில் 5 ரூபா விற்கிறாங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் இது எவ்வளோ?
எடக்கு நாட்டில் 2 ரூபா தேங்காய், இங்கே வந்து 40 ரூபா விற்கிதான். அதுக்கு வருஷம் 38 ரூபா ஏமாந்துட்டு நான் சொல்ல முடியும். விலைவாசி அது மாதிரி அவங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்து எடுத்துன்னு வந்திருப்பாங்க, அதனால் விற்கிறாங்க.
இது ஒரு வெயிட்டு, இதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் என்னங்க?
இல்லை, இது என்ன அப்படியே காதில் வச்சு வந்துடுவாங்களா?
இது வெயிட்டே இல்லைங்க.
ஆ.
வெயிட்டே இல்லை. அப்படி சரி, ஒரே ஏரியா தான். நான்லாம் இதுனா சென்னையில் வாங்கிட்டேன், இதுனா திருநெல்வேலியில் வாங்கிட்டேன் நான் சொல்கிறேன். ஒரே ஏரியாவில் தான். அது 10 ரூபாய், இது 5 ரூபாய். அது எப்படி விற்கலாம்? நீங்களே சொல்லுங்க.
ஒரே ஏரியாவில் தான் பில்டிங் ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது.
நல்லா அதெல்லாம் உஷாராக தேடி பார்த்து வாங்குங்க.
அதுக்கு
எந்த பொருளுமே ஒரே கடையிலே வாங்கிடாதீங்க, விசாரித்து வாங்குங்க.
ஆமாம் ஆமாம்.
என்னை மாரி நீங்கள் ஏமாந்துடாதீங்க.
ம்.
இது வாங்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டுக்கிறேன்.
என்ன வாங்கி அவஸ்தைப்பட்டுனுக்குறா.
அது இல்லை.
நீங்கள் வந்து உஷாராக இருங்க.
நீங்களும் இது மாதிரி ஆம்பளையான பார்த்து உஷாராக வாங்குங்க.
உஷாராக வாங்குங்க.
ம்.
அந்த பொருள் 10 வாட்டி விசாரிங்க, இந்த பொருள் எப்படி இருக்குது ஏதுக்குதுன்னு சொல்லிட்டு. 5 ரூபா போயிடுச்சு. 5 ரூபா போதும் ஃபீல் பண்ணல, உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாருக்கிட்டையுமே காசு இருக்காது இல்லைங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து ஒரு 5க்கும் 10க்கும் நம்ம கஷ்டப்படுறோம். இதுமாரி வந்து விசாரித்து வாங்கிக்கோங்க.
ஆமாம், மிடில் கிளாஸ் மட்டும் வாங்க, வசதியானவங்க வந்துட போகிறீங்க. ஜாக்கெட் தைச்சு தர மாட்டாங்க.
அவ்வளோதாங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதோட முடிவடைக்கிறது.
நான் இந்த ப்ளவுஸ் ஹுக்ஸ் வச்சுட்டு
இவங்க அந்த கதை சொல்லியே அந்த ஜாக்கெட்டை வந்து கட்டுறதுக்கு 4 மணி நேரம் ஆகுங்க. இதே நீங்கள் பாருங்கள்,
கரெக்டாக
2.5 மணி நேரமா ஒரு படம் முடிஞ்சிடுங்க.
பேசிக்கிட்டே இருந்தால் டைம் ஆகும். பேசாத தைச்சுன்னா பேசாத உக்ஸு வச்சு.
பேசாத தைச்சா கூட ஒரு ஊசி ஒரு குத்து குத்துனாங்கன்னா 3 மணி நேரம் ஆகும்.
ஆ ம் அவர் சொல்கிறதெல்லாம் இல்லைங்க, நான் தான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன்.
ஆமாங்க, அவனா டைலர், நான் காஜா.
ஆமாம், அவருக்கு 5 ரூபா ஒரு ப்ளவுஸ் உக்ஸ் கட்டி வச்சிடலாம்.
அது கூட தரமாட்டுறாங்க. 5 ரூபா கூட. கூலி மட்டும் அவ்வளோ வாங்குறாங்க, 70 80ன்னு. ஆனால் ஒரே ஒரு ரூபா கொடுக்க மாட்றாங்க. ஒரு டீ செலவுக்கு 10 ரூபா கொடுக்குறாங்களா கேளுங்க இருக்கும்.
மொத்த காசுமே அவருக்கு தான் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மற்ற கடன் அவங்க தான் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கடன் வாங்குறதுலாம் இல்லை, கடன் வாங்க சொல்லி சொல்றது மட்டும் தான். நானு கையெழுத்து போட்டு வாங்குறதுல அவரு தான். அந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார் பாரு காமெடியே, அவர் போட்டுக்கிற சட்டை எந்த எந்த எந்தன்னு ஒரு பாரு, அதே மாதிரி கடன்லாம் அவர் தான் ஆகிடுவார். அந்த கடத்தை சலுவு படத்தோட நம்ம பண்ணுவோம் இல்லைங்க. அவரு தான் வந்து உக்ஸு கட்டுறதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எப்படின்னா அவங்க எங்கள் மாமனார் வந்து அவங்க அப்போதுலேருந்து டைலர். இவர் வந்து அவங்க அப்பா கூட வந்து சின்ன சின்ன காஜா வெள்ளம் செய்ய கற்றுக்கினாரு. ஆனால் வந்து தைக்கிறதுக்கு கற்றுக்கல. அதுக்கெல்லாம் மூளை வந்து ஷார்ப்பாக இருக்கணும்.
மூளை சார்பாக இல்லை, அதுக்கு மேலாம் மிஷின் மேலே ஏறி உட்கார விட மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அதை போய் ரெடி பண்ண வரத்துக்கு 10 நாள் ஆகும், இருக்கிற துணியெல்லாம் கெட்டுடுமேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லா லேடிஸும் வந்து ஈஸியாக கிடைக்குது தையல் மிஷின்னா ஆளை கற்றுக்குறீங்க. இப்போ கூட நான் 10 நாள் போனேன்னா இந்த ஜாக்கெட்டுங்களா, ஜாக்கெட்டு பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே தைப்பேன். அந்த அளவுக்கு திறமை வந்துடும்.
சரி போய் வா, 10 நாள் தானே, போய் வா, நான் வீட்டை பார்த்துக்கிறேன். பெட்டு வைக்கலாமா?
அது ஒன்றும் கஷ்டம் கஷ்டம் கைத்து பிடிக்கும்.
தலைக்கு மேலே கடை இருக்குது, அதனால் போய் கற்றுக்கலையா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபோன் கட் பண்ணிடுறோம். எல்லோரும் மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள். அந்த ஃபோன் கொஞ்சம் தாங்க கட் பண்ணிடலாம்.